கணக்கன்பட்டி கோயில் பயணிக்கும் அனைத்து நல்லவங்களுக்கும் உலகநாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன கணேசா, என்ன காலங்காத்தால வந்து நிற்கிறீங்க வீட்டுக்கு முன்னாடி? ஏனுங்க சொல்கிறீங்க? பையனுக்கு காய்ச்சலுங்க. டாக்டர்கிட்ட போனால் டைஃபாய்டு காய்ச்சல், புளு காய்ச்சல், என்னமோ நிமோனியா காய்ச்சல்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. இதுக்கு சாமி தான் ஏதாவது ஒரு மருந்து சொல்லணும். காய்ச்ச போய் செலவு பண்ண முடியாது என்னால். சரி, எல்லாருக்கும் அப்படி தான். நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ. இந்த கண்டங்கத்திரின்னு ஒரு செடி இருக்குது. அது இலை காய் எல்லாம் சேர்த்து பொடி வேர் இலை காய் எல்லாத்தையும் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோ. அது கூட ஆடாதோடைய அதே மாதிரி ஒரு கை பொடி பண்ணி வச்சுக்கோ. விஷ்ணு காந்தின்னு ஒரு இருக்குது, அதையும் எல்லாம் பொடி பண்ணி வச்சுக்கோ. பட்படாகன்னு ஒன்று நாட்டு மருந்து கேட்டால் கிடைக்கும், அதையும் பொடி பண்ணி வச்சுக்கோ. சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோ, சுக்கு சேர்த்துக்கோ. எல்லாம் போட்டு எல்லாம் 10 கிராம், எல்லாத்துலேயும் ஒரு 10 10 கிராம் எடுத்து 2 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அந்த கொதித்து அரை லிட்டராக சுண்டவை. 2 லிட்டரு இது அரை லிட்டராக சுண்டட்டும். 4 வேளை இல்லைன்னா 6 வேளை இது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு வர சொல்லு. 3 நாளில் பாரு எல்லாமே ஓடிடும். அப்படியா சாமி? கண்டிப்பாக சரி சாமி, கொடுங்க சாமி, கொடுங்க சாமி. இந்தா எடுத்துகிட்டு போ, நல்லா காய்ச்சி கொடு, கஷாயம் மாதிரி குடி, நல்லா சப்பி சாப்பிட சொல்லு. உமிழ்நீரோடு கலந்து. பையன் சாப்பிடுவானான்னு தெரியல, சாப்பிடுவான் குடு. ஆ பரவாயில்ல, இது மாதிரி செய்யுங்க, எல்லா காய்ச்சலும் போயிடும். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.